ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு பார்க்கறது நம்ம குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு, குலம் காக்கும் குலதெய்வ வழிபாடு. அந்த வழிபாடுகள் வந்து நம்ம முன்னோர்கள் ஆதியிலிருந்து தொன்று தொட்டு இந்த குலதெய்வ வழிபாடு வருகிறது. ஒவ்வொரு குடிகளுக்கும் குலதெய்வம் இருக்கும். அந்த குடிகள் வந்து ஒவ்வொரு வணங்கக்கூடிய முறைகள், அந்த பாரம்பரிய முறைகள் படி தங்களுடைய குலதெய்வங்களை வணங்கி வருவார்கள். இது தலைமுறை தலைமுறையாக வரும். பல தலைமுறைகளாக தொடர்ந்து அந்த அந்த தெய்வத்தை வணங்கி வாரிசு வாழையடி வாழையாக வந்து இன்று வரைக்கும் அது தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஆதியிலிருந்து குலதெய்வ வழிபாடு இருக்கிறது. தென் மாவட்டங்கள்ல இந்த குலதெய்வ வழிபாடு அதிகமா இருக்கும். தென் மாவட்டங்கள்ல இப்ப தமிழ்நாட்டில் குலதெய்வ வழிபாடு அதிகம். இந்த வழிபாடு வந்து பல தலைமுறையாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு. குலத்தை காக்கக்கூடிய வழிபாடாக இது நம் முன்னோர்கள் சொல்றாங்க. இது தங்களுடைய குடிகளை கண்டுகொள்வதற்காக, தங்களுடைய வம்ச வழியை கண்டுகொள்வதற்காக குல குலதெய்வமே அடையாளப்படுத்தும். குல ஒருத்தருடைய குலதெய்வத்தை நாம சொல்லும் போது அவங்களுடைய குடிகளுடைய சொந்த பந்தங்கள் எல்லாமே அவங்க அடையாளம் கண்டு, எந்த எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அந்த குலதெய்வத்தை வைத்து அவங்க அடையாளம் கண்டு தங்களுடைய உறவு முறைகளை கண்டுகொள்வார்கள். அந்த வகையில குலதெய்வம் வந்து அனைத்து இதுகள்லையும் நம்ம உதவியாகவும் பல வகையில குடும்பத்தையும் குலத்தில் வரக்கூடிய ஆபத்தையும் குடும்பத்தில் வரக்கூடிய ஆபத்தையும் தீமைகளையும் தடுக்கக்கூடிய வழிபாடா இருக்கு. அந்த குலதெய்வ வழிபாடை பத்தி இன்னைக்கு பார்ப்போம். குலதெய்வங்கள் இப்போ வந்து அந்த குலதெய்வங்கள் வந்து பெருந்தெய்வங்கள் சிறு தெய்வங்களா மாறி இருக்கு. குலத்துல வந்து சிறு தெய்வங்களாக மாறி இருக்கு. சிறு தெய்வம் பெரிய தெய்வம் எதுவுமே இல்லை. பெரிய தெய்வங்களை குலத்திற்காக ஒரு அம்சமாக சிறு தெய்வங்களா மாறி இருக்கு. அப்ப வந்து இப்ப வந்து பிரம்மாங்கிறோம், பிரம்மன், இது மண்ணாண்டி, மண்ணாண்டி, விஷ்ணு, இது பெருதெய்வம்னு வச்சுக்கலாம், பெருதெய்வம், சிறு தெய்வம். இது பெருதெய்வம் சிறு தெய்வம் நம்மளா பிரிச்சுக்கிற வழிய பெருதெய்வத்தினுடைய மறைமுகமான அதனுடைய சக்தி குலதெய்வமாக உருவாகிறது. கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான குலதெய்வங்கள் நம்முடைய மக்கள்கிட்ட இருக்கு. அந்த லட்சக்கணக்கான குலதெய்வங்களும் ஒன்றையொன்று பெருதெய்வங்களோட தொடர்புடையதாக இருக்கும். விஷ்ணு மாயாண்டி, சிவன் சடையாண்டி, பெரு தெய்வங்கள் தான் குலத்துக்காக வேண்டி சிறு தெய்வங்களா மாறி இருக்கு. சிறு தெய்வங்கள்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே பெரு தெய்வங்கள் தான். அது ஒன்று ஒன்று தொடர்புடையதாக அந்த இடத்தையும் பொறுத்து இடத்தையும் அந்த சூழ்நிலையும் பொறுத்து மனித குலத்தை காப்பதற்காக தன்னுடைய இந்த தெய்வங்கள் எல்லாம் தெய்வ சக்தியாக நின்று அனைத்தையும் உதவுகிறது. அனைத்து விதமான லட்சக்கணக்கான குலதெய்வங்கள் இருந்தாலும் அந்த குலதெய்வங்கள் எல்லாமே ஒன்றின்று தொடர்புடையதாக இருக்கும். எதுவுமே அதனுடைய அந்த சங்கிலி தொடர்பு மாதிரி வலை பின்னல், சிலந்தியோட வலை பின்னல் மாதிரி அனைவரு கூடிய அனைவருடைய குலதெய்வங்களும் ஒன்றையும் ஒன்று தொடர்புடையதாக இருக்கும். அந்த அந்த குலதெய்வங்கள் நம்முடைய பெருந்தெய்வத்தோடு தொடர்புடையதாக இருக்கும். அதை என்னங்கிறது பார்ப்போம் இன்னைக்கு. அப்ப வந்து பெருந்தெய்வங்களே அந்த பேர்களை மாறி மாறி கிராமங்களுக்கு தக்கனபடி பேர் மாறி இருக்க மொழியே பெருந்தெய்வமும் சிறுதெய்வம் எல்லாம் ஒன்றுதான். சிறு தெய்வத்திலிருந்து பெருதெய்வத்துடைய தொடர்பு அதை துல்லியமாக இருக்கும். இப்ப சிவன், இப்ப வந்து சரஸ்வதி அப்படின்னா அப்படின்னா பேச்சியம்மன், லட்சுமி அலமேலுமாங்க, அலமேலு, அலைமேலு, அலைமேலு, தாமரைன்னு சொல்லுவாங்க, தாமரைன்னு பேர் வைப்பாங்க, தாமரை, கமலம் எல்லாமே இதுல அடங்கிடும் பூராமே. அடுத்து கா காளி, காளி வந்து அனைத்து விதமான காளி, பராசக்தி எல்லாமே மாறி அம்மன் பூராமே இதுல அடங்கிடும். மாரியம்மன், முத்தாளம்மன், அனைத்து விதமான அம்மன் சக்திகள் அடங்கிடும். இந்த மாதிரி இது இது ஒவ்வொன்றா நம்ம சொல்லிக்கிட்டே வரலாம். அப்ப வந்து கருப்பசாமிங்கிறோம், கருப்பசாமி அப்படிங்கிறோம், கருப்பசாமி அது மாயன் கிருஷ்ணனுடைய மகன், மாயன் மகனாக சொல்லப்படுகிறது. ஐயனாரு, ஐயனாரு கரிகரனுடைய மகன், கரிகர புத்திரன் கரிகரனுடைய மகன், அரண் அரியோட மகன், அரண் அரியோட மகன், அரணுடைய அம்சமாக அரண் அரியோட அம்சம், அரண் அரிடி அம்சம். கருப்சாமி கிருஷ்ணனுடைய அம்சம், கிருஷ்ணனுடைய மகன். இந்த மாதிரி இது பூராமே அந்த பெருந்தெய்வங்களோடு தொடர்பா இருக்கு. பெருந்தெய்வ வேறு, சிறுதெய்வ வேறு, சிறுதெய்வ வேறு கிடையாது, எல்லாமே ஒன்றுதான். அது குலதெய்வத்துக்காண்டி குறுகி அதை குலதெய்வமாக காட்சி மனித குலத்தை காப்பதற்காக, மனித பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் காப்பதற்காக, நல்ல நன்மைகளை செய்வதற்காக இது அந்த பேர் மாறி இருக்க வழிய அனைத்தும் பெருந்தெய்வத்தோடு தொடர்புடையது. இதே மாதிரி ஒவ்வொன்று வரும். இந்த குலதெய்வங்கள் என்னென்னங்கிறது பார்ப்போம்.
இப்போ வந்து குல தெய்வங்கள் வந்து லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான தெய்வங்கள் எல்லா மக்களுக்கும் ஒவ்வொரு குடிகளுக்கும் இருக்கிறது. பல லட்சக்கணக்கான தெய்வங்கள் இருக்கு. அந்த தெய்வங்கள் வந்து எல்லாமே பெருந்தெய்வத்தோடு தொடர்பாக இருக்கும். காளி, ஆதிசிவன், பேச்சியம்மன், சோனமுத்து, மாரியம்மன் பல வகை. சோனமுத்துல தெய்வம் பேச்சியம்மன், வீரபத்திரன், பாண்டி, மதுரை வீரன், பட்டாளம்மன், ஜக்கம்மா, துட்டுச்சி, சீலக்காரி, இருபத்தொரு சீலக்காரி, வீடு சின்ன, இடும்பேன், இருளாண்டி, கருப்பேன், ஐயனாரு, முத்தையா, அங்காளேஸ்வரி, வராகி, சொத்தகன்னி, மாடசாமி, அலமேலு, கண்ணாத்தா, பேரம்மாள், எல்லம்மாள், எல்லசாமி, வெள்ளச்சாமி, தொட்டம்மா, செல்லம்மாள், செல்லத்தாயி, செல்லம்மாள்ங்கிறத இருக்கு, செல்லம்மாள், சென்றாய பெருமாள், நாட்ராய, ஒண்டி வீரன், பொம்மக்கா அப்படின்னு இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வரிசையில் லட்சக்கணக்கான குலதெய்வங்கள் இருக்கு. அந்த லட்சக்கணக்கான குலதெய்வங்களும் பெருந்தெய்வங்களை சாரும், பெருந்தெய்வங்களோடு தொடர்புடையது. இது எப்படி கருப்புசாமி கிருஷ்ணனுடைய மகனும், அதே மாதிரி ஐயனார் ஹரிகரனுடைய சிவன் ஹரிகரனுடைய அம்சமும், இது மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களும் மாடசாமி, மாடசாமி நந்தியோட அம்சம், நந்தி மகன், நந்தி மாடன்னா நந்தி. இது மாதிரி எல்லா தெய்வங்களுக்கும் நம்ம என்ன செய்யலாம், பெருந்தெய்வத்தோட தொடர்புடையதாக, பெருந்தெய்வத்தோட தொடர்புடையதாக இருக்கு. அந்த வகையில் வந்து எல்லா வகையிலுக்கும் குலதெய்வங்கள் குலத்தை காப்பதற்காக பரம்பரையாக வருகிறது. பரம்பரையா பரம்பரையாக பரம்பரை பரம்பரைனா இந்த இப்ப சொல்றது முதல் அது தலைமுறை, ஏழு தலைமுறைங்கிறது பரம்பரையாம்பாங்க. ஒரு பரம்பரை, ஒரு தலைமுறை, ஏழு தலைமுறை சேர்ந்தது ஏழு, ஒரு ஒரு அட்டவணை. ஈரேழு தலைமுறை ஒரு தலைமுறை அப்படின்னு ஏழு வரும். முதல் தலைமுறை நம்ம இருக்கிற முதல் தலைமுறை, இரண்டாம் தலைமுறை வந்து தாய் தந்தை, நம்ம இருப்பது முதல் தலைமுறை, இரண்டாம் தலைமுறை தாய் தந்தை, மூன்றாம் தலைமுறை பாட்டன் பாட்டி, நான்காம் தலைமுறையில பூட்டன் போட்டி, ஐந்தாம் தலைமுறை ஒட்டன் ஒட்டி, ஆறாம் தலைமுறை சேயோன் சேயோல், ஏழாம் தலைமுறை பரன் பறை. இப்ப இந்த இது பூரா ஒரு தலைமுறை, ஒரு தலைமுறையா இருக்கு ஃபுல்லாவே. இது பூரா சேர்ந்து ஒரு ஏழு தலைமுறை. இது ரெண்டு ஏழு தலைமுறை, அது ஈரேழு தலைமுறை. ஈரேழுனா பதினாலு தலைமுறை. ஈரேழு அப்படிங்கிறது இது பதினாலு தலைமுறை. அப்புறம் தலைமுறை தலைமுறை தலைமுறையாக அப்படிங்கும்போது பதினாலு பதினாலு இருபத்தெட்டு தலைமுறை. இப்படி வரி வழியா வந்தும்போது வழி வழியாக நம்ம குலதெய்வத்தை முன்னோர்களாக அவங்க முன்னோர்கள் என்ன சொல்லி தந்தமோ அந்த வழியாக வணங்கி வருவது நம்முடைய குலதெய்வ வழிபாடாகும். குலதெய்வங்களை நாம் மறக்காமல் வாரம் ஒரு தடவை நினைத்து வணங்கிக் கொள்ளலாம். அல்லது வருடம் ஒரு முறை மகா சிவராத்திரி என்று மாசி மகா சிவராத்திரி, மாசி மாசம் மகா சிவராத்திரியில் குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. குலதெய்வத்தை மறந்தவருக்கு குலங்கள் அழியும், குலங்கள் அழிந்தால் கலாச்சாரம் பண்பாடு அனைத்து அழியும். அப்ப குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக நம்முடைய மனித குலத்தையும் பாரம்பரியத்தையும் நல்ல வழியாக இயற்கையினுடைய சக்தியும் வளர்க்கக்கூடியதாக இருக்கு. அப்போ வந்து இந்த குலதெய்வங்கள் வந்து சிலர் மறந்துருக்கலாம், குலதெய்வம் எதுன்னே தெரியாது. மூணு அவங்க தாத்தா காலத்திலேயே சொல்லாம விட்டுருக்கலாம். அவங்களுக்கு வந்து குலதெய்வம் எதுன்னே தெரியாது. அதற்குரியவங்ககிட்ட போய் குலதெய்வம் எதுன்னு கண்டுபிடிக்கலாம். இல்லாட்டி அது ஒரு ஏழு தெய்வங்கள் எட்டு தெய்வங்கள் இருக்கும். அந்த தெய்வங்களை நினைச்சு நம்ம வணங்கிக்கலாம். குலதெய்வங்கள் எதுன்னு தெரியாட்டி நம்ம முனீஸ்வரன், முனியப்பன், முனீஸ்வரன் பல பேர் குலதெய்வமா இருக்கு. முனியப்பனும் முனீஸ்வரனும் குலதெய்வமா இருக்கு. முனீஸ்வரன், முனியப்பன், கருப்சாமி, ஐயனாரு, காளி, பெருமாள், ஆதிசிவன். இந்த இந்த ஏழு தெய்வங்கள்ல ஏதோ ஒன்றை வணங்கினாலே நமக்கு குலதெய்வத்துக்குரிய பலன் நமக்கு போயிடும். குலதெய்வங்கள் எதுவுமே என்று தெரியாமல் இருக்கும் சிலருக்கு, எதுன்னு தெரியாது இருக்கும். அப்படி இருக்கவங்க வந்து இந்த ஏழு தெய்வத்தில் ஏதாவது ஒண்ணு நம்ம வணங்கினாலே அது குலதெய்வத்துக்குரிய பலனை நமக்கு கொடுக்கும். மேலும் வந்து இந்த குலதெய்வங்கள் வந்து சிலருக்கு கூட இருக்கிற மாதிரியே இருக்கும். அது எந்த குலதெய்வம் தெரியாதவருக்கு சில ஏதோ தெய்வ சக்தி அவங்க கூட கூடயே வரும். நம்ம குலதெய்வங்களை மறந்தாலும் குலதெய்வங்கள் நம்ம நோக்கி, நம்ம வீட்டை நோக்கி, நம்மளை நோக்கி இருந்து கொண்டே இருக்கும். அதை நம்ம கவனிக்க மாட்டோம். அது கவனிக்க நமக்கு ஒரு கனவுல நமக்கு அறிவு சில கனவுலேயே அறிவுறுத்தும். சிலருக்கு குலதெய்வமே தெரியாம இருந்தாலும் அது கனவுலேயே தன்னுடைய வம்சங்களுக்கு அறிவுறுத்தி அவங்களுக்கு தெரியுங்க நான் யார் என்பதை சொல்லும். சொல்லாதவங்களுக்கு கூட இருந்து அவங்களுக்கு அனைத்து உதவியும் செய்யும். அந்த சமயம் வந்து நம்ம இந்த ஏழு தெய்வங்களை ஏதோ ஒன்றை தேர்ந்தெடுத்து நம்ம பூஜை பண்ணிக்கலாம். எது விரும்புறோமோ அதை தேர்ந்தெடுத்து அந்த பூஜை பண்ணாலே குல தெய்வங்களுக்குரிய மரியாதையும் அதுக்குரிய சக்தியிலும் அங்க போய் சேரும். குலதெய்வங்கள் தெரிந்தும் அதை மதிக்காமல் அதை மறந்து தெய்வ பக்தி இல்லாமல் அதை மறந்து அதை வழிபடாமல் இருக்கிறவர்களுக்கு பித்திரு சாபம் சேரும். பல நோய்களும் பல பல விதமான தீய சக்திகளும் உங்கள் வீட்டில் குடிகொள்ளும். மேலும் குலதெய்வ சாபம் வரும். குலதெய்வ சாபம், பித்ரு தோஷம் பல தலைமுறையை பாதிக்கும். பித்ரு தோஷம், கர்ம தோஷங்கள், கொடிய தீய சக்தியிலும் வீட்டில் இருந்து தெய்வ சக்தி இல்லாமல் அவங்களுக்கு அது ஒரு சாபமாக இருக்கும். சாபமாக இருக்கும்போது தலைமுறை தலைமுறையாக அவங்களுக்கு அந்த தெய்வம் இல்லாமல் இருக்கும். அப்ப குலதெய்வம் மறந்ததற்கு குலதெய்வ அந்த மாசி சிவராத்திரி அன்று அந்த தெய்வ குலதெய்வங்கள் எல்லாம் தன்னுடைய தன்னை வணங்க தன் சம்பந்தப்பட்ட குடிகள் வருவார் என்று ஒவ்வொரு தெய்வமும் காத்து கிடக்கும். அந்த சமயம் குலதெய்வம் இருக்கிற இடத்தில் அந்த குடிகள் செல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அது குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் கிடைக்காது. அது குலதெய்வம் ஆசீர்வாதம் இல்லாமல் குலதெய்வத்தை நாம் அதை வணங்காமல் நாம உதாசீனப்படுத்தும் போது பித்திரு சாபம், சத்துரு சாபம், கர்ம தோஷங்கள், கொடிய தீ சக்திகள், கொடிய நோய்களும் கொடிய தீ சக்திகளும் வீட்டில் புகழும். குலதெய்வ சாபம் அனைத்துடைய இதுகளும் நம்முடைய முன்னோர்கள் சாபமும் வந்து சேரும் என்பது உறுதியாகும். குலதெய்வத்தை நாம் முழுமனதோடு அந்தந்த முறைப்படி எந்தெந்த முறைப்படி நாம் வணங்கணுமோ ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அந்த முறைப்படி நாம மாசி மகா சிவராத்திரியில் நாம் வணங்கும் போது குல நல்லபடியாக குடும்பத்துக்கும் அனைத்து விதமான வாழ்க்கைக்கும் ஒரு நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனுடைய அந்த ஒவ்வொரு குலதெய்வங்களும் அந்த காலத்துல ஆதியிலேயே இப்ப வந்து கோயிலா இருக்கு. அந்த காலத்துல வந்து இப்பயும் சில இதெல்லாம் ஆலமரம், அரச மரம், ஆத்தி மரம், மூங்கில் புதரு, சங்கம் புதரு, நாணல், இந்த மாதிரி குகை, பாறை குகை, அந்த மாதிரி இது இந்த மாதிரி இருக்கிற இடங்கள்லாம் தெய்வங்கள் இருந்து மக்களுக்கு அருள் பாலிக்கின்றது. இப்பயும் அந்த மாதிரி அந்த மரங்கள்லையும் இதுகள்லையும் ஒரு சக்தியா இருந்து தன்னுடைய வரக்கூடிய குடிகளுக்கு அது அருள் பாலிக்கிறது. இப்போது நம்ம கோயிலாகவும் மாறி இருக்கு, குலதெய்வமே கோயிலாகவும் கட்டுறாங்க. அந்த மாதிரி நம்ம அருள் கிடைக்கும். அந்த மாதிரி மக்களை காக்கக்கூடிய கலாச்சாரத்தையும் பண்பனை காக்கக்கூடிய சக்தியாக குல தெய்வ சக்தியில் இருக்கிறது. அதை வழிமுறை மாறாமல் நெறி மாறாமல் முறையாக நாம் பின்பற்றி அந்தந்த வழிகளில் என்னென்ன முறையோ அந்த அதை அந்த வழிபாட்டு முறையில் குலதெய்வத்தை மதித்து தூய்மையான மனதோடு அந்த வருடம் ஒரு முறையாவது மகா சிவராத்திரி வழிபடும் போது நமக்கு பூர்ணமான குடும்பத்துக்கு அருளும் ஆசீர்வாதமும் தலைமுறை தலைமுறையும் நன்மையாகவும் முழு செல்வாக்கையும் கிடைக்கும் என்பது சித்தருடைய வாக்காகும். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.